சூப்பர் ஸ்டார் ரஜினியோட பல படங்களை தயாரித்தவர் தான் RM Veerappan. தனது சத்யா மூவிஸ் நிறுவனம் சார்பில் ராணுவ வீரன், மூன்று முகம், ஊர்காவலன் என பல படங்களை தயாரிச்சிருக்காரு. அதே நேரம் பாட்ஷா என்ற ரஜினியின் மெகா ஹிட் திரைப்படத்தை தயாரித்தவரும் இவர்தான். அந்த படம் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கலப்பிச்சு. சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய இந்த படம் தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்துச்சு. பாட்ஷா படத்தின் வெற்றி விழா நடந்த சமயம் ரஜினிகாந்த் பேசும்போது மீண்டும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை அந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் RM வீரப்பனும் வந்து அப்படியே அமைதியாக இருந்தாராம். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் அமைதியாக இருந்தது தான் எல்லாருக்குமே காண்டா இருக்கு. அது அப்போது முதல்வராக இருந்த ஜெயலலிதாவுக்கு மிகுந்த ஆத்திரத்தை உண்டாக்கியதாம். இதைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா RM Veerappan MGRக்கு விசுவாசியாக இருந்தவர். அந்த சமயத்தில் ஜெயலலிதாவும் RM வீரப்பனின் இந்த செயலால் ஆத்திரப்பட்டு அவரது அமைச்சர் பதவியை பறித்தாராம். அதன் பிறகு அதிமுகவிலிருந்து வெளியே வந்த RM Veerappan MGR பெயரில் தனி கட்சியை தொடங்கினார். ரஜினி பாட்ஷா பட விழாவில் பேசிய பேச்சு அடுத்த தேர்தலில் அதிமுகவின் படுதோல்விக்கு காரணமாக அமைஞ்சது. ரஜினி அரசியலுக்கு வருவார் என்ற நிலையில தன் உடல்நிலையை காரணம் காட்டி அரசியலுக்குள் நுழையாம நழுவி விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. RM Veerappan தனது சத்யா மூவிஸ் நிறுவனம் மூலமா MGR வச்சு பல படங்களை எடுத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. 1995 சுரேஷ் கிருஷ்ணா இயக்க தேவாவின் இசையில வெளியான படம் தான் பாட்ஷா. மாணிக் பாஷாக வந்து கலக்கும் ரஜினி நம்ம எல்லாம் அசர வச்சிருப்பாருன்னு சொல்லலாம். அதே நேரம் மாணிக்கம் என்ற கேரக்டர்ல சாதாரண ஆட்டோ ஓட்டுநராகவும் வந்து ரசிகர்களின் உள்ளங்களை கொள்ளை அடிச்சிருப்பாரு நம்ம ரஜினி. அவர் மாணிக் பாஷாவாக மாறும்போது இவரா அப்படி நடந்திருக்காருன்னு சொல்லி நம்மையே வியக்க வைக்கிற அளவுக்கு எடுத்திருப்பாங்க. சண்டை காட்சியில அனல் பறக்கும் சொல்லலாம். படத்துல ரஜினியோட சமபலத்துல வில்லனாக ரகுவரன் மார்க் ஆண்டனியாக வந்து அசர வச்சிருப்பாரு. இவர்களுடன் நக்மா, சரண்ராஜ், ஜனகராஜ், விஜயகுமார், ஆனந்த்ராஜ் உட்பட பல பேர் நடிச்சிருப்பாங்க. படம் ரஜினியின் திரையுலக பயணத்துல ஒரு மைல்கல்லாக அமைஞ்சது. இது இண்டஸ்ட்ரியில ஹிட் அடிச்ச படம் சொல்லி வேற லெவல்ல வந்து பேசப்பட்ட படம்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரஜினி பேச ஒரு வார்த்தை ஒரு ஆட்சியை கவுக்குமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ரஜினிக்கும் ஜெயலலிதாவுக்கும் அந்த டைம்ல இருந்தே கிளாஷ் ஏற்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி வந்து ரஜினி வந்து அப்படியே போயஸ் கார்டன் வழியாக போகும்பொழுது அந்த பக்கம் சிஎம் கான்வாயின்னு சொல்லிட்டு நம்ம ஜெயலலிதா வந்து போயிருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரஜினி வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. யாருங்க போகிறதுன்னு பார்த்தா நம்ம ஜெயலலிதா அம்மா போகிறாங்கன்னு சொன்ன உடனே சரி டக்குன்னு எடுங்க வண்டின்னு உடனே இல்லை போக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ரஜினி வந்து காரை விட்டு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா தம்மை பற்ற வச்சிட்டாராம். பற்ற வைக்கும்போது கூட்டம் பயங்கரமாக வந்துருச்சான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி கிட்ட டிராஃபிக் ஆகி எல்லாருமே போக முடியாத அளவுக்கு, அதாவது சிஎம்ஏ போக முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டிராஃபிக் ஏற்படுதாம். அதுக்கப்புறம் ரஜினிகிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து அவரை மூவ் பண்ண சொன்னாலாம். இந்த மாதிரி சம்பவம்லாம் அந்த டைம்ல நடந்திருக்கு. ஒருவேளை அந்த டைம்ல அதிமுகவிலையோ இல்லை திமுகவிலையோ ரஜினி வந்து சேர்ந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம்ல வந்து ஃபேமஸாக, அதாவது சிஎம் ஆக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அரசியலுக்கு வருவருன்னு சொல்லி வராமல் இருந்த ரஜினி ஒரு காலகட்டத்தில் அரசியலுக்கு வந்தே தீர்வுன்னு சொல்லி களை கட்டுற மாதிரி பேசியிருந்தாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக அரசியல் விட்டு விலகிட்டாருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் கமல் அதை கீப் அப் பண்ணிட்டு இருக்காரு. ரஜினி சாரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.